அதனாலதான் நம்ம யோக கலையில நம்ம இங்க சொல்லித்தர சிவசூத்திரால சொல்லித்தர இது இது இந்த பேர் வச்சது எல்லாமே ஒரு சக்தி நிலைகள். ஓகேங்களா? தாயை காட்டி தந்தையுடன் சேர்த்து.
உண்மையில் ஒரு ஆன்மா இந்த பூமிக்கு வர்றது எதுக்காக வராங்க?
அப்ப அந்த பிக் பேங் ஆகுறதுக்கான காரணம் என்ன உணர்ந்தீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் போயிடுறீங்க. பல ரகசியங்கள் வந்து அடங்கி இருக்கு. அதாவது எத்தனை பிறவி எடுத்தேன்னே எனக்கு தெரியல. கடல்ல இருக்கிற மண்ணை அளந்தாலும் என் பிறவிக்கு பக்கத்துல கம்மியா இருக்கு. நிலாவை பார்த்தான், நிலாக்குள்ள போகணும்னு ஆசைப்பட்டான். அதுக்கப்புறம் செவ்வாயை பார்த்தான், செவ்வாய்க்கு போகணும், அங்கே வாழ முடியுமான்னு ஆசைப்பட்டான். அதனால இந்த சரியை கிரியை யோகம் ஞானமே வச்சாங்க அந்த கான்செப்டே. இல்லைன்னா தெரியவே தெரியாது. வந்து வைகுண்டத்துல இருப்பாங்க, இல்லை வந்து கைலாயத்துல இருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம இப்போ அணுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அணு வந்து எங்கிருந்து வந்தது? அவரும் நம்ம மாதிரி மனிதரா இருந்து வாழ்ந்து அந்த உயர் நிலையை அடைந்தவர்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இதுதான் நீங்க முதல் வாட்டி நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் அனுப்புங்க. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் பாருங்க. உங்களுக்கு உபதேசம் வாங்கணும்ன்ட்டு ஏதாவது விருப்பம் இருந்ததுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் போட்டிருக்கோம், இங்கே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணி கேட்கலாம்.
ஆத்மா வணக்கம் சார்.
ஆத்மா
என்னோட நேம் கோகுல கிருஷ்ணன். நான் ஊரை பக்கத்துல இருந்து வரேன். அகாரம் உகாரம் மகாரம்ன்றது நம்ம பிறக்கும் போதே நம்ம கூட வந்து மூலாதாரம் சுவாதிஷ்டானம் ஆக்ஞால இருக்குன்ட்டு அது பிறக்கும் போதே நம்ம உடம்புல இருக்கும்.
இல்லை, இந்த ஆன்மா உள்ள வந்து மூணா போய் உட்காந்து. அதனால தான் நம்ம யோக கலையில நம்ம இங்க சொல்லித்தர சிவசூத்திரால சொல்லித்தர இடம் சொல்லித்தரச்சே இந்த ஒரு பயிற்சியை கொடுக்குறோம். நம்ம நம்ம மூச்சை வச்சு பயிற்சி கொடுக்குறோம். அந்த மூச்சை வச்சு பயிற்சி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த அகாரம் உகாரம் மகாரம் அந்த மூணு விஷயமா இருக்கிறது ஒன்று சேர்றது ஒன்று சேர ஆரம்பிக்கும். அந்த பயிற்சியை நம்ம கொடுக்குறோம் ஆட்டோமேட்டிக்காக.
அது எங்க இருக்குன்றது நமக்கு தெரியும். அப்பதான் அந்த பயிற்சி பண்ணும்போது அந்த அகாரம் உகாரம் அகாரம். இப்ப நான் நார்மலா இருக்கேன், எனக்கு அகாரம்னா என்னன்னு தெரியாது, உகாரம்னா என்னன்னு தெரியாது தெரியாது.
அதாவது இது இது இந்த பேர் வச்சது எல்லாமே ஒரு சக்தி நிலைகள்.
ம்
ஓகேங்களா? அகாரம்ன்றது என்னன்னா அந்த ஆன்மா அங்க போய் உட்காந்துட்டு அதுக்குன்னு ஒரு செயல்பாடுகள் இருக்கு, அந்த செயல்பாடுகளை அது செய்யும். உகாரம்ன்றது மனமா மாறி வந்துட்டு இருக்கு, அது அதோடைய செயல்பாடுகளை செய்யும். சரிங்களா? மகாரம்ன்றது மூலாதாரத்துல சக்தியா இருக்கு. ஓகே, ஸோ அகாரம் வந்து சிவமா மேல நின்று உங்க மூளை செயல்பாடுகளுக்கான வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கு.
மகாரம் வந்து சக்தியா மூலாதாரத்துல இருந்து சக்தி உடலுக்கான சக்தியான அந்த வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கு. மூலாதாரம் மட்டும் போய் ஆயிடுச்சு. உகாரம் வந்து ஆன்மாவா எல்லாருமே சொல்ல பாருங்க, மனுஷன் எங்க இருக்குங்கிற எல்லாம் நெஞ்ச காமிப்பாங்க, கரெக்டுங்களா? ஸோ அது உங்க ஆன்மாவா அதோடைய செயல்பாடுகளை பிள்ளையா அது வேலை பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்ம இந்த பாடத்துல பண்ணும்போது அந்த பிள்ளையை அடக்கிறோம், தாய்கிட்ட சேர்க்கிறோம். அதுதான் வந்து நம்ம ஐயா பாட்டுல தாயை காட்டி தந்தையுடன் சேர்த்து. ஓகே, தாயை பார்த்து தாயை எடுத்து போயிட்டு அது தாயின்ற சக்தியை எடுத்து போயிட்டு சிவத்துக்கூட சேர்க்கிறோம். அகாரம் உகாரம் மகாரம் மூணுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறோம். அது நம்ம பாட முறையில் வந்து அது ப்ராப்பராக வருது. அது
இங்க இந்த வெண்டைக்காய் கதை சொல்லும் போது போயிட்டு வெண்டைக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்ப நான் ஒரு நார்மல் பர்சனாக இருந்து பார்க்கும்போது நான் வந்த காரணம் எதுவுமே எனக்கு தெரியாது. என்னை ஏதோ ஒரு காரணத்துக்காக கடவுள் அனுப்பியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நான் வந்தது ஏதோ என் வாழ்க்கையை நடத்துறதுக்கு, குடும்பத்தை பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன். உண்மையில் ஒரு ஆன்மா இந்த பூமிக்கு வர்றது எதுக்காக வராங்க அவங்க?
இந்த ஆன்மா ஆகப்பட்டது அந்த பிரபஞ்சம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் கலந்துடுச்சுன்னா அசைவே இருக்காது. ஓகே, அதுதான் பிரபஞ்ச சக்தின்னு சொல்றோம், அண்டம்னு சொல்றோம், பரமாத்மான்னு சொல்றோம், எல்லாமே சொல்றோம். அசைவற்ற நிலை. எப்போ அங்க ஒரு சின்ன அசைவுன்னு சொல்றது, அசைவு எதுக்காக வேணாலும் இருக்கலாம். ஓகே, ஒரு அசைவு, அந்த அசைவு எதை வச்சுன்னு சொல்லவே முடியாது நம்மளால. அந்த அசைவு, சின்ன அசைவு ஏற்பட்டாலே இந்த பூமிக்கு அந்த அசைவு என்னவா இருக்கலாம்னா நான் என்ற தன்மை. ஓகேங்களா? அந்த நான் என்ற சின்ன அசைவு இருக்கும் பொழுது இன்னும் இதை உடைச்சி சொல்றவங்களுக்கு அந்த அண்டம் என்ற அந்த பிரபஞ்சத்துல பல ரகசியங்கள் வந்து அடங்கி இருக்கு. இந்த பல ரகசியங்கள்ல நம்ம அந்த அசைவற்ற நிலையில இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பல ரகசியங்களை பல உண்மைகளை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்து அதை டீப்பாக வந்து ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சோம்னா அதை அனுபவி என்று பூமிக்கு வந்துடும். இன்னும் சிம்பிளாக சொல்லட்டுமா? ஒரு பெரிய ஷோரூம் இருக்கு. அந்த ஷோரூம்ல இல்லாத பொருளே இல்லை. ஹோம் இப்பெல்லாம் வந்து நம்ம மால் சொல்றோம் இல்லையா, மால்ல வந்து விற்காத பொருளே இல்லை. காலில் போடுற செருப்புலேருந்து தலைக்கு போடுற கேப் வரைக்கும், ட்ரெஸ்ஸுலேருந்து பர்ஃப்யூம்லேருந்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே அந்த மாலில் இருக்கு. நீங்கள் இந்த அந்த மாலை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, எல்லா விஷயமும் டிஸ்பிளேல வந்து நிறைய டிவி வச்சுருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க, நிறைய போய்கிட்டே இருக்கு. எல்லாமே அட்வர்டைஸ்மெண்ட் பயங்கரமாக போகுது. அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ஒரு கோல்டு செயினை பார்க்குறீங்க. என்னது இது கோல்டு செயின் நல்லா இருக்கே, உடனே உங்களை என்ன பண்றாங்க, கூட்டிட்டு வந்துட்டு விட்டுடுறாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த கோல்டு செயின் வாங்கி பார்த்து நல்லா இருக்கான்னு அனுபவிச்சுட்டு வந்து சேரு மறுபடியும். நீங்க என்ன பண்ணணும், உங்ககிட்ட நில் பேலன்ஸு வரீங்க, பிறக்குறீங்க, பதினெட்டு லட்சம் பிறவி எடுத்து மனிதன் ஆறீங்க, சம்பாதிக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, அந்த கோல்டு செயின் அனுபவிக்கிறீங்க, ஓகேங்களா, உணர்ந்தீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் போயிடுறீங்க. மறுபடியும் எங்கே போறீங்க, அதே மாதிரி போயிட்டு அந்த மாலில் எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டை பார்க்குற மாதிரி ரொம்ப நிற்கிற மாதிரி எக்ஸாம்பிளுக்கு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. அப்போ நீங்கள் அங்கே என்ன அசைவு வந்தது உங்களுக்கு? ஏதோ ஒரு பொருளை பார்த்து என்னது இதுன்னு அசைவு, அந்த என்னது இதுன்னு பார்த்ததை அனுபவிக்கிறதுக்காக இந்த பூமிக்கு வந்துட்டீங்க. ஆனா அதை அனுபவிக்க வேண்டியதை அனுபவிக்காம டைரக்டா போயிட்டு புல்லாகி பூண்டாகி செடி கொடிகளை பதினெட்டு லட்சம் பிறவி எடுத்து கடைசியில மனிதனா வந்து அப்பயும் அதை அனுபவிக்க முடியாம மனம்ன்றது ஒரு விஷயம் வந்து மாயை என்ற சுழற்சியில சுத்தி அதை அனுபவிக்கிறதுக்கே வந்துட்டு எத்தனை பிறவி எடுக்கணும்னு தெரியாது, அந்த அனுபவத்தை அனுபவிச்சுட்டு போறதுக்கு. அதனாலதான் ஒரு சித்தர் பண்ணாரு, எத்தனை பிறவி எடுத்தேன்னே எனக்கு தெரியல, கடல்ல இருக்கிற மண்ணை அளந்தாலும் என் பிறவிக்கு பக்கத்துல கம்மியா இருக்கு. கடல்னா எவ்வளவு மண் இருக்கும், அவ்வளோ மண்ணை அளந்தாலே என் பிறவி அதை விட அதிகமா இருக்கும். அப்ப எத்தனை பிறவி எடுத்து வந்திருப்பாரு. அதுதான் வந்து பட்டினத்தார் பாடினாரு, மாதா வ- வயசு அளித்தால் நானும் கால் சலித்தேன்.
ம்.
ஓகேங்களா, என்னை பெத்து பெத்து என் தாய் வந்து சலிச்சு போயிட்டா, சுமந்து சுமந்து வயிற்றுல, நான் வந்து பிறந்து பிறந்து நான் சலிச்சு போயிட்டேன் வந்து வந்து இந்த பூமிக்கு அன்றது பாடியிருப்பார் பட்டினத்தார். ஸோ அந்த மாதிரி வந்து அவ்வளோ பிறவிகள் எடுத்து கடைசியில நம்ம அனுபவம் என்ன அனுபவத்துக்காக வந்தோமோ அந்த அனுபவத்தை அனுபவிக்காம நம்ம என்ன பண்றோம்னா பிறந்து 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 இறந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த பாடம் வாங்கி நம்ம கிட்ட இந்த உபதேசம் என்ற ஒரு விஷயம் வாங்கி சரியை கிரியையிலேருந்து யோகத்துக்கு வரும்போது, அதனால தான் இந்த சரியை கிரியை யோகம் ஞானம்னே வச்சாங்க அந்த கான்செப்டே. இல்லைன்னா தெரியவே தெரியாது, கரெக்டா? ஸோ இந்த கான்செப்டை வச்சதே எதுக்குன்னா, ஸோ நீ அட்லீஸ்ட் அதை பிடிச்சி வரும்பொழுது நீ என்ன நோக்கத்துக்காக உன் வந்தியோ இந்த பூமிக்குள்ள, அந்த நோக்கத்துக்காக மறுபடியும் அதை முடிச்சு மறுபடியும் நீ பேரண்ட நாயனை போய் அடைஞ்சிடலாம்.
விளக்கம் சொல்லும் போது நீங்க வந்து ஆஹ் ஆதிகால மனிதர் பத்திலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆதிகால மனிதன் வேட்டையாடி விலங்குகளை கொண்டுலாம் சாப்பிட்டுட்டு இருந்தான், இப்படியே இருந்திருந்தா இது சரி வராதுன்னா அந்த ஞானத்தை பத்தி கடவுளை பத்திலாம் வந்துச்சுன்ட்டு. இதுக்கு முன்னாடி உங்க வீடியோ நான் பார்க்கும்போது ஒன்னு இந்த யோகக்கலை எப்படி வந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. சிவனார் கிட்ட இருந்து பார்வதியும், பார்வதி கிட்ட இருந்து நந்திதேவர், நந்திதேவர் கிட்ட நால்வர் வந்துச்சுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
நதி தேவருக்கும்
இப்போ நம்ம சயின்ஸ் படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா முதலில் தோன்றியது இந்த அணுக்கள் அதை மாதிரிலாம் வந்து அதுக்கப்புறம் மனிதன் வந்து குரங்குல இருந்து வரான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த தெய்வம்லாம் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்கோம். இதுல எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ ஆதி மனிதன் இருக்கும்போது அவங்க தான் முதல்ல வந்தாங்களா, இல்ல இந்த நம்ம திருமூலர் அகஸ்தியர் அவங்களாம் முதல்ல வந்தாங்களா?
இதை நீங்க வந்து சயின்ஸ் வந்துட்டு இருக்கிற இப்போ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன், அதுக்கப்புறம் இந்த கேள்வி வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக ஆராய்வோம். இப்போ நம்ம சயின்டிஸ்ட்டுன்னு சொல்றோம். சயின்டிஸ்ட் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பூமி வந்து ஃப்ளாட்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சி இல்லை இல்லை பூமி வந்து ரவுண்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் பூமி இருந்ததை கண்டுபிடிச்சாங்க, ஓகேங்களா? அப்போ பூமி எங்கிருந்து வந்தது? சூரியன்லேருந்து பெருவெடிப்புலேருந்து வந்ததுன்னு சொல்றாங்க. அப்போ பெருவெடிப்பு எப்படி ஆச்சு?
ம்
எதுலேருந்து ஆச்சு? ஏன் அந்த பெருவெடிப்பு? அப்போ அங்கே வந்து அந்த எனர்ஜி புஷ் இருக்குன்றதுனால தான் அந்த பெருவெடிப்பு ஆச்சு, பிக் பேங். அப்போ அந்த பிக் பேங் ஆகிறதுக்கான காரணம் என்ன? சயின்ஸ் சொல்லுங்க.
இல்ல, ஆட்சின்னு மட்டும் சொல்லுது, எதுக்காக?
ஏன் ஏன் கரெக்ட். இப்போ நான் ஒரு பாம் வச்சிருக்கேன், அந்த பாம்புக்கு ஆட்டோ பாம் வச்சுட்டு அதுக்கு நெருப்பு வச்சுட்டேன். நெருப்பு வச்சு தான் அது டம்முன்னு வெடிக்குது. அப்போது நான் வந்து அந்த நெருப்பை வச்சேன், அதனால தான் அது வந்து அந்த ப்ரெஷருக்கு பிக் பேங் என்ற வெடிப்பு வந்து வெடிஞ்சது. அப்போது அங்கே ஏதோ ஒரு செயல் நடந்தது, அந்த செயலை நடத்தியது யார்? ஏன் நம்ம நீங்கள் கேட்குற அந்த சயின்ஸ் வந்துட்டு இது சொல்லலை? ஸோ சயின்ஸ் என்ன பண்ணுறது, இப்போது இந்த உலகம் இல்லை இந்த பிரபஞ்சம் இல்லை இந்த வெட்ட வெளி இல்லை ஆகாயம் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு விஷயத்துக்குள்ள அடக்கம். நம்ம கெப்பாசிட்டிக்கு நம்ம வந்து இன்னும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் வந்து நான் ரீசெண்டாக கூட ஒரு வீடியோவில் சொன்னேன், பறவையை பார்த்தான் விமானம் படைத்தான், ஓகேவா, பாயும் மீனை பார்த்தான் கப்பலை கொண்டு வந்தான்.
விமானம்.
ஸோ மனிதன் என்ன பண்றோம்னா நம்ம சயின்டிஃபிக் ரிசர்ச்சில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிலாவை பார்த்தான், நிலாக்குள்ளே போகணும்னு ஆசைப்பட்டான். அதுக்கப்புறம் செவ்வாயை பார்த்தான், செவ்வாய்க்கு போகணும் அங்கே வாழ முடியுமான்னு ஆசைப்பட்டான். அதுக்கப்புறம் சூரியனை பார்த்தான், சூரியன் குடும்பத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணான். சூரியன் குடும்பத்தை ஆராய்ச்சி பண்ணால் சூரியன் குடும்பத்துக்கு அப்புறம் வேற என்னென்ன இருக்குன்னு எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணான். ஸோ மனிதன் ஒரு கட்டத்தில் சொல்ற அந்த சயின்ஸ் வழியா ப்ரூவ் பண்ண அந்த ஒரு விஷயம் உண்மைன்னு சொன்னது அடுத்த நிலைக்கு போய் அவன் ஆராயும் பொழுது அது உண்மை இல்லை என்று கொண்டு வரப்பட்டது. அதுக்கு நிறைய சான்று இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பூமி இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஃப்ளாட்டாக இருந்ததுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ரவுண்டாக இருக்குன்னு சொன்னோம். ஃபர்ஸ்ட் சூரிய குடும்பம் மட்டும்தான் இருக்கு இங்கே, வேற எதுவுமே இல்லைன்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்ன சொன்னால் நிறைய சூரிய குடும்பம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொன்னால் இந்த கேலக்ஸி மட்டும்தான் நம்ம சொன்னால் இல்லை, இந்த மாதிரி இன்னும் லட்சக்கணக்கில் கேலக்சிஸ் இருக்குன்னு சொன்னோம். கரெக்டா? அப்போ ஒரு நிலையில இருந்து சொல்ற உண்மை அடுத்த நிலைக்கு போகும்போது அது தவறாக மாறப்படுது. ஸோ மனிதன் வந்து இந்த அணுக்குள்ளேருந்து வந்தான், ஓகே. அணுக்குள்ளேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமா பரிணாம வளர்ச்சியாகி வந்தது. இந்த பூமிக்கு சம்பந்தப்பட்டு அந்த பரிணாம வளர்ச்சியாகி வந்தது, கரெக்டுங்களா? அப்போ அதுக்கும் முன்னாடி போய் பார்க்கும்போது என்ன இருந்தது? ஒண்ணும் இல்லை. நம்ம இப்போ அணுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அணு வந்து எங்கிருந்து வந்தது?
தெரியுது.
அந்த அணுவா இருக்கிறது எது? அந்த அணுவுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான், அந்த மூணு தான் அணுவா மாறுது. அப்ப அந்த மூணு என்னது? இதே தான் பிரபஞ்சமா மாறுது. அணுலேருந்து தான். அதனாலதான் சொன்னாங்க அணுவுக்கு அணுவாய் இருக்கான். இதே தான் வந்து பாடியிருக்காங்க. எட்டு திக்கும் ஈராறு லோகமும் முட்டி தொழுமையும் ஒளித்தந்த ஜோதியை கட்டி தன்னை அக்கத்தில் வைத்தால் கருத்தில் வையாருன்ட்டு. ஸோ இந்த ஆதி சிவன் என்ற ஒரு விஷயம் வந்துட்டு அவர் வந்து தனியா கடவுள்ன்ற வானத்திலிருந்து வந்தாருன்னு இல்லை, அவரும் நம்ம மாதிரி மனிதராய் இருந்து வாழ்ந்து அந்த உயர் நிலையை அடைந்தவர். ஓகேங்களா? அவர் மகா சித்தர். அவர் நம்ம முன் நம்ம மக்களுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, இதையெல்லாம் ஒரு கதையா சொன்னா ஏத்துப்பேன், இல்லைன்னா ஏத்துக்க மாட்டேன். அப்ப சிவன் வந்து கடவுள்பா, பார்வதி வந்து சிவனுடைய ஒய்ஃபு, அப்ப நந்தி தேவர் வந்து சிவனுடைய வாகனம். ஸோ வந்து சிவன் ப இந்த மாதிரி பாடம் பண்ணாரு. அப்போ வந்து பார்வதி வந்து கேட்டாங்க, பார்வதிக்கு வந்துட்டு சொல்லி தந்தாரு, பார்வதி பண்ணாங்க, அதை அனுபவிச்சாங்க. நந்திக்கு சொல்லி தந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சில நால்வருக்கு சொல்லி கொடுத்தாங்க. சிவனும் ஆதி யோகி, பார்வதி அவருடைய மனைவி. ஓகேங்களா? நம்ம நினைக்கிற மாதிரி வந்து வைகுண்டத்துல இருப்பாங்க, இல்லை வந்து கைலாயத்துல இருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம அந்த கதையை உருவாக்கிக்கிட்டோம். ஸோ அந்த ஆதி யோகி இந்த கலையை வந்து கற்று அதை வந்து பண்ணும்போது அவர் மனைவி பார்த்து என்னதுன்னு கேட்க அதை சொல்லி தந்து அவங்க பார்த்து அதோடைய ஆஹ் விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க அவருடைய நந்தி தேவருக்கு சொல்ல நால்வர் வந்து இதை வந்து என்னதுன்னு கேட்கும். ஆக்சுவலாக நால்வர் இல்லை, எட்டு பேர்.
ம்.
நால்வர் வந்து அங்கேயே வந்து அவங்களுடைய ஐக்கியமாயிட்டாங்க. மீதி நால்வர் தான் வந்து கத்துக்கவே சிவன் வந்து ஓகே நீங்க கத்துக்கிட்டீங்க, நால்வர் ஆல்ரெடி இங்க ஐக்கியமாயிட்டாங்க, நீங்க நால்வர் போயிட்டு நாலு திசையும் போயிட்டு பரப்புங்கன்னு சொல்லிட்டு பரப்பி விட்டார். ஸோ நீங்க சயின்ஸ் இதுக்குள்ள எடுத்துட்டு வந்து புகுத்துனீங்கன்னா அப்போ நம்ம பிக் பேங்க் முன்னாடி என்னென்னலாம் இருந்தது அது எல்லாத்தையுமே நம்ம ரிசர்ச் பண்ணணும். அதுக்கு எல்லாமே விடை இருக்கு சரிங்களா? ஆனால் அது காலம் வரும்போது நம்ம சயின்டிஃபிக்காக அதை வந்து ப்ரூவ் பண்ணி கண்டுபிடிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நம்ம சித்தர்கள் ஆல்ரெடி அதெல்லாம் கணிச்சு எழுதி வச்சிருக்காங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.